என்ன வேணும் உனக்கு? நியாயம் வேணும். இங்க அதெல்லாம் விற்கிறதில்ல. முதல்ல வெளியில போ. அப்பாவும் அவளும் பேசுவதை வேடிக்கை பார்த்தபடி ஒதுங்கி நின்றிருந்த நந்தனை திரும்பி பார்த்தாள் ஆர்த்தி. நியாய அநியாயமெல்லாம் விற்பனை பொருள்னு நீ நம்புறியா நந்தன்? அவனோட என்ன பேச்சு? எனக்கு தாலி கட்டின புருஷனோட நான் பேசுறதை தடுக்க யாருக்கும் உரிமை இல்லை. ஓஹோ, உரிமை பிரச்சனை எழுப்புறியோ? கட்டி இருக்கிறது திருட்டு தாலி, அதை இவன் தான் கட்டினான்னு சொன்னா உலகம் நம்பிடுமா? நம்பும். அதுக்கான ஆதாரத்தோட தான் வந்திருக்கேன். வீட்டுக்காருக்கு நாங்கள் எழுதி கொடுத்த ஒப்பந்த பத்திரம், அதில் இவரோட மனைவியாக தான் என் பேரை எழுதியிருக்கு. இவரே தன் கையெழுத்தை போட்டிருக்கார். ஆர்த்தி சொல்ல அப்பா திகைத்து நின்றார். அந்த பத்திரத்தோடு அவள் உரிமை போர் தொடுத்து வருவாள் என அவர் நினைக்கவில்லை. உனக்கென்ன வேணும் இப்போ? பணமா? எவ்வளவு வேணும் சொல்லு, ஒரு காசோலையில் வீசி எறிகிறேன். பணம்தான் பெருசுன்னா நான் வேற தொழிலுக்கு போய் லட்ச லட்சமாக சம்பாதிச்சிருப்பேன். இப்படி நாய்படாத பாடு படமாட்டேன். நானும் உங்கள் பிள்ளையும் குழந்தைங்க இல்லை, ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பித்தான் கல்யாணம் செய்துக்கிட்டோம். தன் சுயநினைவோடு தான் அவர் இதை கட்டினார். தெய்வ சன்னதியில் நடந்த எங்கள் கல்யாணத்தை இனி அந்த தெய்வத்தாலையும் இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி, நீ சொல்கிறத ஒத்துக்கிறேன். தெரிந்தே அவன் செய்த தவறு இது. இப்போ உன்னை அவனுக்கு பிடிக்கல, அதுக்கு என்ன சொல்கிற? ஆர்த்தி அப்படியா என்பது போல் நந்தனை பார்க்க அவன் அவசரமாக விழிகளை திருப்பிக் கொண்டான். ஒரு கணத்தில் உங்களுக்கு எப்படி என்மேல் காதல் வந்ததோ அதே மாதிரி ஏதோ ஒரு காரணத்தால் ஒரே கணத்தில் வெறுப்பும் ஏற்பட்டிருக்கு. எனக்கு நம்பிக்கை இருக்கு நந்தன், இந்த வெறுப்பும் கூடிய சீக்கிரம் மாறும். மறுபடியும் உங்கள் காதல் வெளிப்படும். அதுவரை நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். நந்தன் திகைத்தான். இந்த வீட்டில் நீ இருக்க முடியாது. இருப்பேன். இழந்த என் உரிமையை அடையும் வர இந்த வீட்டில்தான் இருப்பேன். நான் இங்கே இருப்பதை யாராலையும் தடுக்க முடியாது. இப்படியெல்லாம் மிரட்டி என் அன்பை பெற முடியாது ஆர்த்தி. இன்னும் வெறுப்பு தான் கூடும் எனக்கு. உங்களுக்கு என் மேலே ஏற்பட்டது உண்மையான காதல்னா அது உங்கள் அடிமனசில் நீர் பூத்த நெருப்பாக தான் இருக்கும் நந்தன். நீங்கள் சொல்கிற வெறுப்பு அது மேலே படிஞ்சிருக்கிற சாம்பல் தான். ஒரு சின்ன ஊதலில் பறந்து காணாமல் போயிடும். எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ நீ இங்கேருந்து போக மாட்ட மாட்டேன்.
பச்சை தண்ணி கூட உனக்கு கிடைக்காது. நான் பட்டினி கிடந்து செத்தா போலீஸ் உங்களை தான் விசாரிக்கும். திருட்டுத்தனமாக தூக்கிட்டு போய் எரிக்க முடியாது. அவள் இதற்கு மேல் பேச எதுவுமில்லை என்பது போல் தன் பெட்டியோடு அருகிலிருந்த அறைக்கு சென்றாள். வீடு திகைத்தது. செய்வதறியாது மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். காலை சுற்றி இருப்பது சாதாரண கயிறுதான் என்று நினைத்ததற்கு மாறாக அது ஆள் விழுங்கும் மலைப்பாம்பு என்பது புரிய அதன் பிடியிலிருந்து எப்படி தப்பிப்பது என புரியாமல் தடுமாறினார்கள். நீ செய்த காரியம் எப்படி விஸ்வரூபம் எடுத்து வந்து நம்மளையே ஆட்டி வைக்குது பாத்தியாடா? தப்பு தான், நடந்ததை இனி மாற்ற முடியாது. நடக்க வேண்டியதை யோசிப்போமே. என்ன செய்யலாம் சொல்லு? இப்போதைக்கு ஒரே வழி நாம இந்த வீட்டை விட்டு போவது தான். என்னடா சொல்கிற? நாம் எதுக்கு போகணும்? அவளை விரட்டாதான் வழி. சமையலறையை இழுத்து பூட்டிட்டு உடனே கிளம்புவோம். பைத்தியமாடா நீ? வீட்டில் பாட்டி இருக்கான்றதையே மறந்துட்டியா? காலை ஒடிச்சுக்கிட்டு கிடக்கிறவங்கள தனியாக எப்படி விட்டுட்டு போகிறது? வேலைக்காரி இருக்கால, அவ பார்த்துக்கட்டும். அவகிட்ட சொல்லி பணம் கொடுப்போம். ஏதாவது மெஸ்ஸில் சாப்பாடு வாங்கி கொடுக்கட்டும். நாம் இல்லாட்டி ரெண்டே நாளில் இந்த பிசாசு சோறு தண்ணி கிடைக்காம ஓடி போயிடும். அப்படி போகலைனா ஒரு வாரம் பார்ப்போம். போகலைன்னா அம்மா மட்டும் திரும்பி வரட்டும். முடிஞ்ச வர நீ அவளை பாடாய் படுத்து. உன் டார்ச்சர் தாங்காம அவ ஓடணும். அப்படியும் போகாட்டி அதுக்குள்ள பாட்டி எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களையும் கூட்டிக்கிட்டு எல்லாரும் கிராமத்துக்கு போயிடுங்க. நான் கடையிலேயே தங்கிக்கிறேன். தனியாக உட்காந்து இவ என்ன செய்கிறான்னு பார்ப்போம். எனக்கு என்னவோ இது அசட்டுத்தனமாக தெரியுது. ஒண்ட வந்த பிடாரிக்கு பயந்து வீட்டை எழுதி கொடுத்துட்டு நாம ஓடணுங்கிற. ஒருவேளை இந்த ஆப்ரேஷன் வெற்றிகரமாகவும் முடியலாமா? நான் போய் வேலைக்காரியை கூட்டிட்டு வரேன். இவ யாருன்னு அவளுக்கு தெரிஞ்சிடுமேடா. இப்படியே யோசிச்சுட்டு இருந்தா ஒரு காரியமும் நடக்காது. அவன் சொல்கிறபடி செய்டி. வேண்டிய துணிமணிகளை எடுத்து வை. நாம் எங்கே போக போகிறோம்? கூடுவாஞ்சேரியில் வாங்கி போட்டிருக்கே ஒரு வீடு, அங்கே போவோம். அம்மா மறுகேள்வி எதுவுமின்றி பயணத்திற்கு தயாரானாள். பாட்டிக்கிட்ட என்னடா சொல்கிறது? அப்பா கேட்டார். ஏதாவது சொல்லி சமாளிச்சிடுங்கப்பா. அவன் ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். அதுக்கென்ன தம்பி, நீங்கள் போங்க. அவசரம்னு கிளம்புறீங்க.
ஆயாவை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன். அப்புறம் தனமா, வீட்டில் சொந்தக்கார பொண்ணு ஒன்று ஊர்லேருந்து வந்திருக்கு. கொஞ்சம் லூஸு. என்ன கட்டிக்கணும்னு ஊர்லேருந்து ஓடி வந்துடுச்சு. தனக்கு தானே தாலியை கட்டிக்கிட்டு நான் தான் புருஷன்னு வம்பு பண்ணுது. நல்லபடியாக சொன்னாலும் போக மாட்டேங்குது. நாங்கள் திரும்பி வரும் வர அந்த பொண்ணுக்கிட்ட பேச்சு கொடுக்க வேண்டாம், புரிஞ்சுதா? என்ன அநியாயம் தம்பி, வர வர பொண்ணுங்கெல்லாம் எதுக்கும் துணிஞ்சிட்டாங்க போங்க. பார்த்து தனம்மா, நான் சொன்னதெல்லாம் நினப்பில் இருக்கட்டும். நீங்கள் தைரியமாக போயிட்டு வாங்க தம்பி, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நந்தன் ஒருவித நிம்மதியோடு கிளம்பினான். நந்தன் ஒருவித நிம்மதியோடு கிளம்பினான். எல்லா மனிதனுக்குமே தான் செய்யும் காரியங்கள் யாவையுமே சரிதான் என்கிற எண்ணம் ஆழமாய் வேரூன்றி விடுகிறது. தான் மிக நல்லவன் என்கிற நம்பிக்கையும் அளவுக்கு அதிகமாகவே இருக்கிறது. தன் விருப்பத்திற்கு மாறாக நடக்கிறவர்கள் எல்லாம் தன் விரோதிகள் என்று நினைப்பது அவன் இயல்பு. இதன் காரணமாக தான் செய்யும் தவறுகள் அவனுக்கு தவறுகளாகவே தெரிவதில்லை. சந்தர்ப்பத்திற்கு ஏற்றாற்போல் அவனுக்குள் ஒளிந்திருக்கும் மிருகமும் தேவர்களும் மாறி மாறி வெளிப்படும்போது கூட தன்னை அவன் சுய விமர்சனம் செய்து கொள்வதில்லை. எப்படியாவது வாழ்வது ஒன்றுதான் அவன் லட்சியம். அதற்காக எல்லா விதமான தந்திரங்களையும் ஆதிநாள் முதல் செய்து வருவது அவனுக்கு பழகிவிட்டது. அத்தகைய மனித சங்கிலியின் ஒரு சிறிய கண்ணிதான் நந்தனும். கதாநாயகனான தனக்குள் ஒரு வில்லனும் ஒளிந்திருப்பதற்காக சிறிதும் வெட்கப்படவில்லை அவன். சிறிதும் குற்ற உணர்வில்லை அவனிடம். மறுநாள் காலை ஆர்த்தி எழுந்து வந்தபோது வீடு வெறிச்சோடி இருந்தது. சமையலறை பூட்டி கிடக்க வீட்டில் யாரையும் காணவில்லை. அவளுக்கு புரிந்துவிட்டது, என்னை வெளியேற்ற முடியாதென்று புரிந்த பின் அவர்கள் தன்னை தனியே விட்டுவிட்டு எங்கேயோ போய்விட்டார்கள் என்று. அவளுக்கு சிரிப்பதா அழுவதா என தெரியவில்லை. எப்படி மாறிவிட்டான் நந்தன்? இது வெறுப்பா பயமா? எதனால் இந்த வெறுப்பு? எதுவாக இருந்தாலும் மனமிட்டு பேசி உண்மைகளை அறிந்து கொள்ளலாமே. அதை விடுத்து ஏன் இப்படி ஓடி ஒளிய வேண்டும்? சரி, இப்போது ஆளில்லாத வீட்டில் என்ன செய்ய போகிறேன் நான்? முன்பின் தெரியாத இந்த இடத்தில் அடாவடியாக வந்துவிட்டு தனிமையில் இருப்பதால் வேறு விதமான பிரச்சனைகள் வந்தால் எப்படி சமாளிப்பது? முதலாவது சாப்பாட்டுக்கு என்ன செய்வது? சமையலறையே பூட்டியிருக்கிறதே. பேசாமல் அத்தை வீட்டுக்கு போய்விட்டால் என்ன? எவ்வளவு நாள்தான் அவர்கள் ஒளிந்து விளையாட முடியும்? ஒரு நாள் இங்கு வந்துதானே ஆக வேண்டும். அப்போது மீண்டும் போராட்டத்தை துவங்கிவிட்டு போகிறது. இப்படியெல்லாம் அவள் யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் யாரோ இருமும் ஓசை கேட்க சத்தம் வந்த இடத்தை பார்த்தாள். மூடியிருந்த மற்றொரு அறையிலிருந்துதான் அந்த ஒலி வருகிறதென புரிந்ததும் விரைந்து சென்று கதவை திறந்தாள்.
உள்ளே கட்டிலில் ஒரு மூதாட்டி காலில் மாவுக்கட்டுடன் படுத்திருப்பதைக் கண்டதும் திகைத்தாள். முதியவள் பார்வையும் இவள் மீது பட, யாருமா நீ என்ற கேள்வியும் இவளை நோக்கி வந்தது. இவங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு. எல்லாரும் ஏதோ சாவுக்கு அவசரமாக போயிருக்காங்க. நீங்கள் தனியாக இருப்பீங்கன்னு சொன்னாங்க. அப்படியா, சரி உள்ள வா, எனக்கு ஒன்றுக்கு போகணும், அந்த பெட் பேனை எடுத்து வை. பாட்டி உத்தரவிட ஆர்த்தி சிறிதும் தயக்கமின்றி அவளுக்கு உதவினாள். கடவுளே, இன்னும் எத்தனை நாள் இந்த கஷ்டமோ? ஓடியாடி வேலை செஞ்சிட்டு இருந்த என்ன இப்படி முடக்கி போட்டுட்டியே, உனக்கென்ன கோபம் என் மேலே? புலம்பியபடி அவஸ்தைகளை கழித்தாள். கவலைப்படாதீங்க பாட்டி, வேறு ஏதோ பெரிய கஷ்டத்துலேருந்து உங்களை காப்பாற்றத்தான் இந்த சின்ன கஷ்டத்தை உங்களுக்கு கொடுத்துருப்பான் அந்த கடவுள். பாட்டி வியப்போடு அவளை பார்த்தாள். பரவாயில்லையே, நல்லா பேசுறியே, உன் பேர் என்ன? எங்கே இருக்கு உன் வீடு? பேரு ஆர்த்தி, டெல்லியில் இருக்கேன். நேற்றுக்கு தான் இங்கே வந்தேன். வந்த இடத்துல என்னை கவனிக்கிற வேலையை உன் தலையில் கட்டிட்டாங்களா? இது என்ன கஷ்டம் பாட்டி, நீங்களும் இல்லைன்னா நான் தனியாலாம் இருந்திருக்கணும். டெல்லியிலேருந்து எப்படி இவங்கள தெரியும்? உங்கள் வீட்டுக்காரரோட அஸ்தியை கரைக்க ஒரு முறை உங்கள் பேரன் டெல்லிக்கு வந்தார். எங்கள் டிராவல்ஸ் மூலமாக நான் தான் அவரை ரிஷிகேஷ், காசி, ஹரித்வார் எல்லாம் கூட்டிகிட்டு போனேன். அவள் சொன்னதும் பாட்டி ஒரு வினாடி நெகிழ்ந்து போனார். புருஷனின் நினைப்பு அவள் கண்ணிலிருந்து நீராக வெளிப்பட்டது. பாட்டியின் உடம்பை துடைத்து சுத்தம் செய்து துணி மாற்றி படுக்கை விரிப்பு மாற்றி அவளை படுக்க வைத்தாள். குடிக்க ஏதாவது சூடாக கொண்டாரியாமா? பாட்டி கேட்டதும் தான் பூட்டியிருக்கும் சமையலறை அவள் நினைவுக்கு வந்தது. ஒரு நிமிஷம் பாட்டி என்பவள் அறைக்கு வந்து பர்ஸை எடுத்துக்கொண்டு வீட்டை தாளிட்டு அருகிலிருந்த ஓட்டலுக்கு சென்றாள். டீயும் 4 இட்லியும் வாங்கி கொண்டு அவள் வீட்டிற்கு வரும்போது வீடு திறந்திருந்தது. உள்ளே பாட்டியிடம் ஒரு பெண்மணி ஏதோ பேசிக்கொண்டிருக்க தயங்கி நின்றாள். ஆமாம்மா, நான் சொன்னதெல்லாம் நிஜம்மா. தம்பி எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லி உங்களை கவனிச்சுக்க சொல்லி பணம் கொடுத்துட்டு தான் போச்சு. ஹோட்டல்லேருந்து சுட சுட இட்லியும் காஃபியும் வாங்கியாந்துருக்கேன், சாப்பிடுங்க. அந்த பொண்ணுக்கிட்ட அதிகம் பேச்சு வச்சுக்க வேணாம்னு சொல்ல சொன்னாங்க. அப்படியா? ஆனால் பார்த்தா அப்படி தெரியலையே. தவிர எங்கள் சொந்தக்கார பொண்ணுங்களை எனக்கு தெரியாதா என்ன? என்னமோ ஆயா, தம்பி சொல்லிச்சு, நானும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்.
உனக்கு எது வேணாலும் என்கிட்ட கேளு, செஞ்சுட்டு போறேன். இப்போதைக்கு ஒன்னும் வேணாம். மதியம் சோறு எடுத்துக்கிட்டு வாரேன். இங்கேயே ஒரு பிடி சாதம் வடியேன். மோர் சாதம் போதும் எனக்கு. சமையலறை பூட்டியில்ல கிடக்கு, நானே கொண்டு வாரேன். வேலைக்காரி வெளியில் வந்தாள். சோபாவில் அமர்ந்திருந்த ஆர்த்தியை பைத்தியக்காரியை பார்ப்பது போல் பார்த்துவிட்டு அவசரமாக வெளியேறினாள். அவள் போனதும் ஆர்த்தி பாட்டியிடம் வந்தாள்.